ஹலோ, விருச்சிக ராசிக்கு வரப்போற குரு பெயர்ச்சி வக்ர பயிற்சி பத்தின ஒரு ஷார்ட் அப்டேட் இது. ம் இந்த தடவை குருவோட பயணம் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்குங்க. அதாவது அதிசாரமா போறாரு, அப்புறம் வக்கரமா பின்னாடி வராரு. இதனால விருச்சிக ராசிக்கு குறிப்பா ஃபினான்ஸ்ல என்ன நடக்க போகுதுன்னு டக்குன்னு பாத்திரலாம். சரி, முதல்ல உங்களுக்கு ஒரு சின்ன சான்ஸ் கிடைக்குது. அக்டோபர் பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து நவம்பர் பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு நாள் குரு உச்சமாகி உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல நல்லா ஸ்ட்ராங்கா இருப்பாரு. சோ பண வரவு, நல்ல காரியம், புதுசா ஏதாச்சும் ஆரம்பிக்கிறதுக்கு இது சூப்பர் டைம், யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து ரெண்டாவது கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய பீரியட் வருது. டிசம்பர் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து மார்ச் பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் குரு வக்ரமாகி மறுபடியும் உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு வந்துருவாரு. இந்த தொண்ணூறு பிளஸ் நாட்கள்ல பணம் குடுக்கல் வாங்கல், குடும்ப விஷயம், ஹெல்த், வேலை மாத்துறது, இன்வெஸ்ட் பண்றது இதெல்லாம் ரொம்ப ரொம்ப அலர்ட்டா இருக்கணும். தேவையில்லாத சண்டையெல்லாம் வேண்டாம். ஓகே, கடைசியா ஏன் இந்த ஏற்ற இறக்கணும்னு பார்த்தா, குரு அக்டோபர் பத்தொன்பதுக்கு அதிசாரமா கடகத்துக்கு ஒன்பதாம் இடம் போயிடுறாரு. ஆனா நவம்பர் பதினொன்னுல அங்கேயே வக்கரமாகி டிசம்பர் நாலாம் தேதி வக்கரமாவே மிதுனத்துக்கு எட்டாம் இடம் திரும்பிடுவாரு. இந்த வக்கர நிலை மார்ச் பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இருக்கும். இதுதான் காரணம். மொத்தத்துல பார்த்தா விருச்சக ராசிக்கு ஒரு ஷார்ட் நல்ல டைமுக்கு அப்புறம் டிசம்பர் முதல் மார்ச் வரைக்கும் கொஞ்சம் உஷாரா இருக்க வேண்டியது முக்கியம்.